ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி வந்து ஆஃபீஸ்லேருந்து வராங்க. சிவானி வந்து சக்தி கூட விளையாடுறாங்க. சிவானி வந்து சக்தியை விளையாட கூப்பிடுறாங்க. சக்தி, சண்முகம் எல்லாருமே விளையாடுறாங்க. சிவானி விளையாடுறதை பார்த்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சக்தி பொன்னியை பார்க்கறதுக்காக வராங்க. உன்னால தான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் பொன்னின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. நீ தாலியை வந்து உண்டியில போடல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாஸ் வந்து சுந்தரம்க்கு வந்து கால் பண்ணி காசு கேட்குறாரு. ஆல்ரெடி நான் 15 லட்சம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டல, இதுக்கப்புறம் காசு கேட்க மாட்டேன் தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் பேசுறத வந்து பொன்னிக்கு மாடியில கேட்குது. யார் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவனிக்கிறாங்க. தாஸ் வந்து கை செலவுக்காக 3 லட்சம் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. உன் அவசரத்துக்காக என்னால் தர முடியாது, எனக்கு டைம் கூட, எனக்கு கிடைக்கும் போது நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்றாங்க. பொன்னி வந்து சுந்தரம் ஏதோ தப்பு பண்றாருன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சிவானியோட போட்டோ எப்படி அந்த டிராமா ட்ரூப் வீட்டுக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சிவானியோட போட்டோ நம்ம வீட்டில் யார் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்றாங்க. ஒன் டைம் சுந்தரம் வச்சிருந்திருப்பாரு. சிவானி வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாக்கிட்டே கேட்டிருப்பாங்க, என் போட்டோ நீங்களா வச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு. சுந்தரம் மட்டும் தான் வச்சிருந்திருப்பாரு. அப்போ சுந்தரம் வந்து டவுட் பண்றாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகர் வந்து எல்லார் பர்ஸ்லயும் சிவானி போட்டோ இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துட்டு வந்திருப்பாங்க. பொன்னி வந்து நல்லா திங்க் பண்ணி பார்த்துட்டு ஒன்று பிரீத்தி பண்ணிருக்கணும், இல்லைன்னா சுந்தரம் பண்ணிருக்கணும். பிரீத்தி பர்ஸ்ல வந்து போட்டோஸ் இருக்கான்னு செக் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. Thank you.